Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நான் இன்னும் ஃபஸ்ட்டு டைமாக வந்து சேமியா வந்து இடியாப்பம் பண்ண போகிறேன். சேமியாவில் வந்து இடியாப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வெந்நியை வந்து கொதிக்க வச்சு அதில் வந்து சேமியாவை போட்டு கொஞ்சம் அரை வேக்காடில் வந்து வேக வச்சு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வடிகட்டி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி கொஞ்சம் தேங்காய் துருவல் வைத்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேமியாவை வந்து அதுக்கு மேலே எடுத்து வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேமியாவை எடுத்து வச்சு இப்போ வந்து நம்ம வந்து இட்லி குட்டத்தில் வச்சு அவிச்சு அதை வந்து இறக்கி ஆற வச்சா சூப்பரான வந்து சேமியா இடியாப்பம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த சேமியா இடியாப்பம் இன்னும் தான் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நார்மலாக வந்து சேமியா வந்து ரவை வந்து கிண்டி சாப்பிடியதுக்கும் இதுக்கு வந்து ரொம்ப வித்தியாசம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இதை வந்து வீட்டில் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையிலே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த தேங்காய் துருவல். அது கூட வந்து நான் சுகர் வச்சு ஆட் பண்ணி சாப்பிடும்போது வந்து இதோட வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னும் பருப்பு கறி தான் வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறம் பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் காயப்பொடி, உப்பு, அப்புறம் தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து கிரேவி பண்ணலான்னு மீல் மேக்கரை வந்து வெந்நீரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முட்டையை வந்து வெந்நீரில் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணேன்னா வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பப்படம் தான் இருந்தேன். அதை வந்து பப்படத்தை பொரிச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பப்படம் பொரிச்ச எண்ணெயில் வந்து மீல் மேக்கர் கிரேவி பண்ணது ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கி அப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா வந்து நான் ஆட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி அப்புறம் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த மீல் மேக்கரை பொடி பொடியாக கட் பண்ணி அதை வந்து இதில் தட்டி கிண்டி எடுத்தால் வந்து சூப்பரான மீல் மேக்கர் வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா வந்து நம்ம வந்து பருப்பு வந்து குக்கரில் வந்து இருக்குது, அதை கடைஞ்சி எடுத்துச்சு. அதுக்கு வந்து கடுகு தாளித்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து அதில் ஜீரகம் போட்டு நம்ம முட்டை வேக வச்சு எடுத்தையில அதை தோடை நீக்கி ரெண்டு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு வந்து அதை போட்டு கிண்டிய ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு எண்ணெயில் வச்சு அப்புறம் வந்து அதை வந்து கொதிக்க வச்சு எடுத்து அதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து சூப்பரான வந்து முட்டை ரோஸ்ட்டாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிச்சன் வந்து அலங்கோலத்தில் இருக்குது. நம்ம வந்து இப்போ எல்லா பாத்திரத்தை எல்லாமே கழுவி கிச்சனை வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு வந்து இன்னும் வந்து ஆஃப்டர்நூனுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக வந்து பப்படம் பொரிச்சு வச்சுருக்கேன். பப்படத்தில் வந்து பாதி குட்டி பேபிஸு சாப்பிட்டாவ. அப்புறம் வந்து சூப்பராக முட்டை ரோஸ்ட் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு பருப்பு கறி வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மீல் மேக்கர் கிரேவி பண்ணி வச்சுருக்கேன். சாதம் வந்து ரெடியாகி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் வருது, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.